கல்வி என்பது ஒரு மனிதனின் அடிப்படை உரிமை. அதை காசிற்காகவோ பணத்திற்காகவோ வியாபாரம் செய்வது என்பது ஒரு சமூகத்தின் அவலம் என்று தான் கூற வேண்டும். கல்வி என்பது அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், பின்னருள்ள தருமங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று கூறினார். அப்படிப்பட்ட உன்னதமான கீர்த்தி வாய்ந்தது ஒருவனுக்கு கல்வியை புகட்டுவது என்பது. ஆனால் இந்த சமுதாயத்தில் இன்றைய காலகட்டத்தில் கல்வி என்பது ஒரு கடைசரக்கு போன்று ஆகிவிட்டது. காசு கொடுத்தால் தான் தரமான கல்வி கிடைக்கும், காசு இல்லாதவன் கற்பதற்கு அருகதையற்றவன் என்ற சூழ்நிலை இன்று நிலவுகின்றது என்று சொன்னால் மறுபடியும் கூறுகின்றேன், இது இந்த சமுதாயத்தின் அவலம். அப்படியாயின் நம்மால் முடிந்தவரை, நம்மால் இயன்றவரை ஒருவருக்கு கல்வி புகட்டுவதற்கு நம்மால் எவற்றையெல்லாம் செய்ய முடியுமோ அவற்றையெல்லாம் செய்ய வேண்டியது நம்முடைய கட்டாய கடமை. ஒரு குருவி இருக்கின்றதல்லவா, ஒரு சிறிய குருவி, அது தனது குஞ்சுகளுக்காக நீரை சுமந்து வந்து அந்த குஞ்சுகளுக்கு அந்த நீரை ஊட்டுகின்றது. ஒரு நாய் இருக்கின்றதல்லவா, தனது ஈன்ற குட்டிகளை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பாதுகாப்பான இடத்தில் கொண்டு சென்று வைத்து அவைகள் வளர்ந்து வரும் வரைக்கும் அவற்றிற்கு பாதுகாப்பு அளிக்கின்றது. அப்படி இருக்கையில் மனிதன் தனது பிள்ளைகளுக்கு கல்வி புகட்டுவதும் ஆடைகளை வாங்கி கொடுப்பதும் அவர்களை பாதுகாப்பதும் ஒரு பெரிய விடயம் அல்ல. ஐந்தறிவு படைத்த ஜீவராசிகள் கூட தன் பிள்ளைகள் தன் குஞ்சுகள் வளர்ந்து வரும் வரை இந்த வேலைகளை செய்கின்றது என்று சொன்னால் மனிதன் செய்வதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. அப்படியாயின் மனிதன் அதை தாண்டி எதை செய்ய வேண்டும்? பிறருக்கு பயனுள்ளவனாக இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு உதவி புரிவனாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சிந்தனை உள்ளவனாக அவனை உருவாக்க வேண்டும். அதற்கு அவனுக்கு கல்வி தேவை. அது மாத்திரமல்ல, நம்மால் இயன்றவற்றை இயலாதவர்களுக்கு செய்வதும் கல்விதான். கல்வி என்பது வெறும் ஏட்டுக்கல்வி மாத்திரம் கிடையாது. கல்வி என்பது ஒரு மனிதனுக்கு அறிவை வழங்குவது, ஒரு மனிதனுக்கு திறமையை வழங்குவது, ஒரு மனிதன் ஆற்றல் மிகுந்த மனிதனாக உருவாவதற்கு அதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுப்பது. என் அன்பு தமிழ் சொந்தங்களே, உங்களால் இயன்ற அளவு எவ்வளவு பேருக்கு கல்வி புகட்ட முடியுமோ அதை உங்கள் வாழ்நாளில் செய்து முடியுங்கள். உங்களால் ஒருவரை கல்வியில் மேம்படுத்த முடியும் என்றாலும் கூட அந்த நற்காரியத்தை இன்றே செய்யுங்கள். ஏனென்று கேட்டால், ஒரு மாணவன் அல்லது ஒரு மாணவி வாழ்க்கையில் கல்வி நிலை பெற்றுவிட்டால் அவர்களது தலைமுறையே மாறிவிடும். ஒருவர் கல்வி இல்லாமல் கீழ்நிலையை அடைந்து விட்டால் அந்த தலைமுறையே வீணாகிவிடும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒருவருக்கு கல்வி புகட்டுகின்றீர்கள் என்று சொன்னால் ஒரு தலைமுறையினுடைய பாதையை மாற்றி அமைக்கின்றீர்கள் என்று அர்த்தம். குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு அந்த கல்வியை புகட்டுங்கள். பெண்களுக்கு கல்வி என்பது உயிரை விட மேலானது. அவர்கள் வேலைக்கு செல்கிறார்களோ இல்லையோ, ஆனால் கல்வியறிவு அவர்களுக்கு நிச்சயமாக இருக்க வேண்டும் என்பது கட்டாய சூழ்நிலையாக இன்று இருக்கின்றது. ஆகவே பெண்களுக்கு கல்வி புகட்டுங்கள். அதற்கு உங்களால் இயன்றதை செய்யுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். தமிழனாய் பிறந்தேன் என்ற பெருமையுடன் விஜய் சீதாராமன்.